அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. இன்றைய இளைய தலைமுறைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த கன்சீவ் ஆகிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. பார்த்தோம்னா நிறைய பேர் ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த லைஃப் ஸ்டைல் பிரச்சனை ஒன்று, இன்னொன்று ஷிஃப்ட்டு 3 ஷிஃப்ட்டு மாறி மாறி வர்றதோட பிரச்சனை ஒன்று. இந்த ரெண்டும் சேர்ந்து அவங்களோட இயற்கையான கருத்தரிப்பு அப்படிங்கிறது இல்லாமல் போயிடுது. அப்போ செயற்கையை நோக்கி போக வேண்டியது இருக்குது. அப்போ இயற்கையாக கருத்தரிக்கிறதுக்கான பல வழிகள் இருக்குது. அதைய ஒவ்வொன்றா நீங்கள் கிளியர் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நீங்களும் இயற்கையான முறையில் குழந்தைகளை நல்ல முறையில் உருவாக்க முடியும். அப்போது எங்களுக்கு இருக்கிற நைட் ஷிஃப்ட் ஒர்க்கு இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறப்ப எப்படி நாங்கள் பகலில் எந்திரிக்கிறக்கே மத்தியானம் ஆயிரும், எப்படி அதுக்கு மேலே எங்களால் ஒர்க் அவுட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. 8 மணி நேரம் நீங்கள் தூங்கினாலும் அந்த இயல்பு தூக்கத்துக்கு அப்புறம் நீங்கள் உங்களோட உடல் அசைவுகள் கொஞ்சம் கொடுக்கணும். இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணால் கூட 8 மணி நேரம் தொடர்ந்து உங்களுக்கு கண்டினியூஸாக ஒர்க் இருக்காது. அப்படியே இருந்தாலும் இடையில பிரேக் இருக்குது. அந்த டைமில் உங்களோட உடல் அசைவுகள் என்ன கொடுக்குறீங்க? அந்த உடல் அசைவே இல்லாதப்போ உங்கள் ஆர்கானிசம் எல்லாமே மாறிடும். அப்போ அந்த உடல் அசைவு வர்றதுக்கு குறைந்தது ஒரு நாளைக்கு 2 மணி நேரமாவது நடக்கணும், உடல் அசைவு இருக்கணும். நீங்கள் உங்களோட ஃபுட்டு கல்ச்சர், உங்களுக்கு அந்த தூக்கம் கெட்டுட்டு நைட் ஷிஃப்டெல்லாம் ஒர்க் பண்ணுறதுனால ஃபாஸ்ட் ஃபுட்டு இந்த மாதிரி தான் கேட்கும். அப்போ அந்த சத்தான ஃபுட்டு, வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு, தண்ணி இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கரெக்டான நேரத்தில் அந்த கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆகாத மாதிரி அப்பப்போ எடுத்துகிட்டு வரணும். இப்படியெல்லாம் உங்களோட செயல்பாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக இயல்பு நிலைக்கு கொண்டு வந்தால் அது இயல்பான முறையில் நல்ல குழந்தையை உருவாக்க முடியும். இப்போ உணவு பார்த்துட்டோம், லைஃப் ஸ்டைல் பார்த்துட்டோம். அடுத்தது உங்களோட உணர்ச்சி சார்ந்தது. அப்போ இந்த உணர்ச்சி சார்ந்த விஷயங்கள், உங்களோட உணர்வுகளும் எப்படி உங்களோட லைஃப் ஸ்டைலை மாற்றுது, குழந்தை பிறப்பை லேட் ஆகுதுன்னு பார்த்தோம்னா, நீங்கள் உங்களோட குடும்ப சூழலில் வளர்ந்த விதம் வேறு மாதிரி இருக்கும். இங்கே வந்து அடாப்ட் ஆகி இந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி உங்களை ஃபிட் பண்ணிக்கிறக்கே டைம் எடுக்கும். அப்போ இதை புரிஞ்சுக்காமல் ஆளாளுக்கு ஒன்று சொல்கிறப்ப, ஏன் இது கூட தெரியாதா, இவ்வளோ லேட்டாக பண்ணுற, ஏ நீ படிச்சிருக்க அப்படின்னுலாம் சொல்கிறப்ப உங்களோட உணர்வு ரீதியானது உணர்ச்சி ரீதியானது பாதிப்படையுது. இதனால் உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுது. அந்த மன அழுத்தத்தை நீங்கள் மற்றவங்க கிட்ட சொன்னீங்கன்னா புரிஞ்சுக்க தெரியாது, புரிஞ்சுக்க முடியாது. மற்றவர்கள் அறிவுரையும் ஆலோசனையும் தான் கொடுப்பாங்க. உங்களோட பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காது. அப்போ நீங்கள் தினமும் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், சங்கடங்கள், வேதனைகள், வலிகள், வருத்தங்கள், சந்தோஷங்கள், இது யார்கிட்ட சொன்னாலுமே அவங்க ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாவோ ஒரு கதையாக தான் கேட்க தெரியும். அதற்கு பல விளக்கங்கள் சொன்னாலுமே, வழிமுறைகள் சொன்னாலுமே அது அவர்களுக்கு பொருந்தும், உங்களுக்கு உங்களோட எண்ணத்திற்கு செயல்பாட்டுக்கு பொருத்தமடையறதுக்கு முடியாது. அதனால தான் உங்களை பகுப்பாய்வு செய்து உங்கள் உணர்வு உணர்ச்சி சார்ந்தது எப்படி பார்க்க வேண்டும், எப்படி நடைமுறைப்படுத்த வேண்டும், எப்படி செயல்படுத்த வேண்டும் என்பதற்கான அறிவு பதிவை மறுசீரமைக்க உமன் வெல்னஸ் போரத்தில் எங்களுடைய MSK life clinic ஃபவுண்டேஷனில் உமன் வெல்னஸ் போரத்தில் ஒரு பெண்ணுக்கான உணர்வு உணர்ச்சி சார்ந்த விஷயங்கள் எந்த அளவுக்கு அவங்கள பிரச்சனைகளை உண்டாக்குது, அவங்க உடல் நிலையை மாற்றுதுன்னு பார்க்குறோம். அப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ஒபிசிட்டி இருக்கும், இல்லைன்னா ஒல்லியாகவே இருப்பாங்க. இது ரெண்டுமே உணர்வு உணர்ச்சி வசப்படுவதால் ஏற்படுவது. மற்றவர்களுக்கு சாதாரணமாக இருக்கும், உங்களுக்கு அது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். உங்களுக்கு சாதாரணமாக இருக்கும், அது மற்றவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். இந்த மாறுபட்ட செயல்பாடுகள் தான் உங்களோட உணர்வும் உணர்ச்சியும் மாத்துறப்ப அந்த இயல்பு நிலைக்கு மாறி நீங்கள் செயற்கையாக போக வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டுருது. அப்போ நாங்கள் இதுக்கு தான் உமன் எங்களுடைய MSK life clinic ஃபவுண்டேஷனில் ஒரு பெண்ணுக்கு ஆக்கும் சக்தியாக உருவாக்க வேண்டும். அப்போ அந்த ஆக்கும் சக்திக்கு உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் எந்த பார்வையில் பார்க்க வேண்டும், எப்படி நடைமுறைப்படுத்த வேண்டும், எப்படி செயல்படுத்த வேண்டும், எப்படி வளர்ச்சியை நோக்கி எடுத்து செல்ல வேண்டும், எப்படி ஒரு புது ஜென்ரேஷனை உருவாக்க வேணும் அப்படிங்கிறக்காக பெண்கள் நல உளவியல் உமன் வெல்னஸ் போரத்தில் பகுப்பாய்வு செய்து அவர்களுக்கான வழிமுறைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.